சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரோகிணிக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மா வந்து கால் பண்றாங்க. அவங்க வந்து என்னம்மா என்ன விஷயம்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே டென்ஷனா பேசுறாங்க. என்னாச்சு, ஏன் இவ்வளோ டென்ஷனா பேசுறேன்றாங்க. பின்ன கிரிஷ் பண்ற வேலைக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பக்கம் உணர்ச்சி வசப்பட்டு கோபப்பட இந்த விஷயம் வந்து ரோகிணியோட அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் ரோகிணியும் நினைச்சிருப்பாங்க. ஆனா உணர்ச்சி வசப்பட்டு அந்த விஷயத்த சொன்னதும் கிரிஷுக்கு என்னாச்சு சொல்லுடி என்னாச்சுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கிரிஷ் என் பையன் தானே, அவனை எப்படி பாத்துக்கணுன்றது எனக்கு தெரியுன்றாங்க. நீ பேசுறதுல தெரியுது கல்யாணி, ஏதோ ஒரு விஷயத்த என்கிட்ட நீ மறைக்கிற, என்ன விஷயம்ன்றது இப்ப எனக்கு நீ சொல்ல முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கோபப்படுறாங்க. கோபப்பட்டதும் உடனே வந்து கிரிஷ்க்கு நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்றாங்க. அடி பாவி, அவன் பாட்டுக்கு என் கூட ஸ்கூலுக்கு போயிட்டு அவன் பாட்டுக்கு இருந்தான், ஆனா கடைசியில பெத்த பையனை இந்த மாதிரி பாடுபடுத்துறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா, வயிறு எரிஞ்சு சொல்றேன்டி, நீ நல்லாவே இருக்க மாட்டேன்றாங்க. ஆமா, இப்ப மட்டும் நான் அப்படியே ரொம்ப சந்தோஷமா என் லைஃப்ல இருக்கேன்னா நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒட்டு மொத்தமா என் லைஃபை வந்து ஸ்பாயில் பண்றீங்க. அது எல்லாத்துக்கும் சேர்த்து முத்து மீனாவும் இருக்காங்க, அவங்க என் லைஃபை விட்டு போனாதான் நிம்மதியா இருக்கும் எனக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிரிஷ் இப்ப எப்படி இருக்கா, நல்லா தான் இருக்கான்னு சொல்லிட்டு கோமா ரோகிணி போனை கட் பண்றாங்க. இல்ல என் பேரனை நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு இப்ப கிரிஷை பாக்குறதுக்காக ரோகிணியோட அம்மா வராங்க. இந்த விஷயம் எல்லாம் முத்து மீனாவுக்கு தெரிய வருமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.